Hello friends, welcome to Sri Tamil channel. கிச்சனில் ரொம்ப நேரம் நிற்காமல் ஏதாவது செய்யணும், அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக டேஸ்ட்டாகவும் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பச்சை பயிறு குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை அப்படின்னு எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் சுட சுட சாதத்தோட இந்த கடையிலும் கொஞ்சமாக நெய்யும் சேர்த்து சாப்பிட்டா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். முதல்ல ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கங்க. இப்போ இந்த பச்சை பயிரை அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கங்க. பச்சை பயிறு நல்லா வறுபட்டு லேசாக நிறம் மாறி வரணும், வாசனையும் நல்லா வரணும். அது வரைக்கும் பொறுமையாக கைவிடாமல் வறுத்து விட்டுட்டே இருங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கன்னா மேலே சட்டுன்னு நிறம் மாறிடும், ஆனால் சரியாக வறுபடாது. அதனால் மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சே நல்லா வறுத்து விட்டுக்கங்க. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா பயிறு லேசாக நிறம் மாற ஆரம்பிச்சிருக்கு, வாசனையும் நல்லா வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சமயத்தில் நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த பச்சை பயிறு நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கங்க. அடுத்து இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் பச்சை பயிறு அளந்தீங்களோ அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. அடுத்து இதில் ஒரு பெரிய நல்ல பழுத்த தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கங்க. பச்சை மிளகாய் ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கங்க. ஒரு நாலு பல் பூண்டும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு விசில் வேக வச்சு எடுத்துக்கங்க. குக்கர்லேருந்து ஸ்டீம் இறங்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இப்போ இந்த பருப்பு அப்படியே இருக்கட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கங்க. தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக வேறு எந்த எண்ணெயும் சேர்த்து தாளிச்சிக்கலாம். ஆனால் தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது இந்த கடையிலோட டேஸ்ட்டு இன்னுமே சூப்பராக இருக்கும். எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி லேசாக நிறம் மாறி வரணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கங்க. அடுத்து இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூட சேர்த்து தாளிக்கிறதுக்காக ஒரு ஸ்பெஷலான தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, ரெண்டு காஞ்ச மிளகாயை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்காங்க. இப்போ அரைச்ச சீரக கொத்தமல்லியை நாம் தாளிப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லேசாக வதக்கி விட்டுக்கங்க. இந்த மாதிரி கொத்தமல்லி சீரகத்தை அரைச்சி வதக்கி சேர்க்கும்போது டேஸ்ட்டு இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ இந்த தாளிப்பை எடுத்து வேக வச்ச பச்சை பயிரில் சேர்த்துக்கலாம். தாளிப்பை சேர்த்ததும் திரும்பவும் ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுக்கங்க. இப்போ இந்த தாளிப்போடு சேர்ந்து ஒரு நிமிஷத்துக்கு லேசாக கொதிக்கட்டும். சேர்த்த தாளிப்பு பருப்பு எல்லாமே நல்லா சேர்ந்து வரட்டும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. இப்போ இந்த குழம்ப ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லேசாக கொதிக்க விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கங்க. அடுப்பை குறைச்சி வச்சுட்டு ஒரு மத்து இல்லைன்னா மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கங்க. மத்து வச்சு மசிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா குக்கரை வெளியே எடுத்து தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா மசிச்சதுக்கு அப்புறமா வடிகட்டின தண்ணியை சேர்த்து கலந்து விட்டுக்கங்க. நான் மேஷர் வச்சு மசிக்கிறதுனால அப்படியே மசிச்சு விட்டுக்கிறேன். மசிக்கும்போது ரொம்ப குழ குழப்பாக மைய மசிக்காமல் கொஞ்சம் ஒன்று ரெண்டு பருப்பு அங்கே இங்கே தெரிகிற மாதிரி மசிச்சு விட்டுக்கங்க. அப்போ தான் பருப்போட டெக்ஸ்சர் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு தேவையான டெக்ஸ்சரில் மசிச்சு விட்டாச்சு. அவ்வளவுதான். இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். மசித்த பருப்பை ஒரு முறை கலந்து விட்டுட்டு நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான். நல்ல ஹெல்த்தியான ரொம்ப ரொம்ப டேஸ்டான பச்சை பயிறு கடையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சுட சுட இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்துக்கூடையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் சுட சுட சாதத்தோட கொஞ்சமாக நெய் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.